ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சேனலில் ஒரு சூப்பரான முட்டை சுக்கா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது செய்கிறதுக்கு ஒரு பவுலில் ஒரு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ஒரு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், அப்புறம் உப்பு ஒரு டீஸ்பூன். நான் வந்து ஒரு முட்டை, ஒரு 7 முட்டை அளவுக்கு உடச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். முட்டை எத்தனை வேணாலும் உங்கள் இஷ்டம், அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. வெங்காயம் இதெல்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். கடலை மாவெல்லாம் நல்லா கரையணும், அந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நான் கடாயில் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், இது பிரியாணி இலை சேர்த்துட்டு ஒரு 4-5 பூண்டை தட்டி சேர்த்துருக்கேன். அந்த வீடியோ எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சு, சாரி. இப்போ இது வந்து லைட்டாக ப்ரௌன் ஆகட்டும். ஆனதும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விடுங்க. இந்த பூண்டு வந்து நல்லா கலர் மாதிரி வந்ததும் நான் வந்து ஒரு 2 வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வதங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நம்ம இந்த வெங்காயம் வதங்குற டைமில் நம்ம இந்த முட்டையை வந்து இந்த மாதிரி பணியார குழியில் சேர்த்துட்டு சுட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் ஒரு பணியார குழி வச்சுருக்கேன். அதில் சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க முட்டை கலவையை இந்த மாதிரி ஒரு ஒரு குழியிலையும் ஊற்றுங்க. இந்த முட்டை சுக்கா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி செய்கிறேன். இந்த மாதிரி ஏற்கனவே நம்ம முட்டை காரக்குழம்பு கூட இதே மாதிரி வச்சுருக்கோம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு சைடு வெந்ததும் மறுபக்கம் இதே மாதிரி நம்ம திருப்பி போட்டுக்கலாம். முட்டை வந்து உங்களுக்கு வந்து சீக்கிரமே வெந்துடும். நான் கடலை மாவு எதுக்கு சேர்த்தேன்னா முட்டை கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும், அதுக்காக. இப்போ ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதே மாதிரி நம்மக்கிட்ட மீதம் இருக்கிற முட்டை கலவையும் இதே மாதிரி நீங்கள் பணியாரக்கல்லில் சேர்த்துட்டு சுட்டு எடுத்துக்கோங்க.
இந்த அளவு முட்டை கலவை எனக்கு வந்து ஒரு 24 முட்டை பணியாரம் கிடச்சிது. நான் வந்து 7 முட்டை ஒரு 2 வெங்காயம் சேர்த்துருந்ததுனால இப்போ இதுவும் வேகவும் நம்ம திருப்பி போட்டு வேக வச்சு இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இந்த டைமில் வெங்காயம் நல்லாவே ப்ரௌனாக வதங்கி வந்துருச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இது நல்லா வதங்கினதும் ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரணும். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் கரம் மசாலா 1 டீஸ்பூன். இது வந்து காஷ்மீரி மிளகாத்தூள், காரம் அவ்வளோ இருக்காது, அதனால் 1 டேபிள் ஸ்பூன். மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இது வந்து நல்லா கிரேவி பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி வந்ததும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை பணியாரத்தை சேர்த்துக்கோங்க. நம்ம இந்த மாதிரி அழகாக அடுக்கிக்கலாம். அடுக்கிட்டு இதை வந்து நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு எடுக்கலாம். 5 நிமிஷத்தில் வந்து இந்த கிரேவி வந்து இந்த பணியாரத்தில் நல்லா ஊறி வந்துடும் ஒரு பக்கமாக. இப்போ 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்போ முட்டையை வந்து கிரேவி கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பணியாரம் வந்து உடஞ்சிடாமல் கேர்ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த முட்டை சுக்கா உண்மையவே ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இது வந்து நம்ம சப்பாத்தி சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பால் ரசம், அப்புறம் கீ ரைஸு, தேங்காய் பால் ரைஸு இதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மூடி போட்டு இதை வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். நம்ம முட்டை சுக்கா சூப்பராக ரெடி ஆகிடும். இது எல்லா விதமான சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும், சப்பாத்திக்கு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நான் போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நிறை இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.